Yes proudly presents thirteenth S Con, S Mart, multiple business, two seventy plus stalls, ten thousand plus business visitors, three thousand plus S members in just two days. January fourth and fifth, Chennai Trade Center.
அளவுக்கு அதிகமான தள்ளுபடியில் புத்தாண்டை கொண்டாடுங்கள். பிளிப்கார்ட்டின் அற்புதமான பொருட்களை கீழே உள்ள வியூ ப்ராடக்ட்டுகளை கிளிக் செய்து மகிழ்ச்சி பொங்கலை கொண்டாடிடுங்கள்.
வேலூரில் உள்ள அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் அமலாக்கத்துறை திடீர் சோதனை. அடுத்தடுத்து உறவினர்கள் வீடு உட்பட சோதனை நடத்தி வருகிறது அமலாக்கத்துறை.
Yes proudly presents thirteenth S Con, S Mart, multiple business, two seventy plus stalls, ten thousand plus business visitors, three thousand plus S members in just two days. January fourth and fifth, Chennai Trade Center.
அளவுக்கு அதிகமான தள்ளுபடியில் புத்தாண்டை கொண்டாடுங்கள். பிளிப்கார்ட்டின் அற்புதமான பொருட்களை கீழே உள்ள வியூ ப்ராடக்ட்டுகளை கிளிக் செய்து மகிழ்ச்சி பொங்கலை கொண்டாடிடுங்கள்.
தமிழக நீர்வளம் மற்றும் கனிமவளத்துறை அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் அமலாக்கத்துறையினர் இன்று சோதனை நடத்தி வருகின்றனர். காட்பாடி காந்தி நகரில் உள்ள அமைச்சரின் வீடு, மகன் கதிரானந்துக்கு சொந்தமான பொறியியல் கல்லூரி வளாகம், அமைச்சரின் நம்பிக்கைக்குரிய பூஞ்சோலை சீனிவாசன் அவரது உறவினர் வீடு உட்பட நான்கு இடங்களில் சோதனை நடைபெறுகிறது. அமைச்சர் துரைமுருகனும் எம்பி கதிரானந்தும் இப்போது வேலூர் வீட்டில் இல்லாததால் அதிகாரிகள் வெளியில் காத்திருக்கின்றனர். தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது வேலூர் மக்களவை தொகுதியில் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகனின் மகன் கதிரானந்தன் போட்டியிட்டார். அதிமுக சார்பில் ஏ சி சண்முகமும் போட்டியிட்டிருந்தார். தேர்தலில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க முயன்ற புகாரின் பேரில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு தொடங்கி மறுநாள் காலை வரை துரைமுருகனின் வீடு மற்றும் கதிரானந்துக்கு சொந்தமான கல்லூரியில் வருமான வரித்துறை அதிகாரிகள் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். இதில் துரைமுருகன் வீட்டிலிருந்து ரூபாய் பத்து லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து பத்தாயிரம் ரூபாய் பறிமுதலும் செய்யப்பட்டது. இதற்கிடையில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி சென்னையிலிருந்து துணை ராணுவப்படை பாதுகாப்புடன் வந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் துரைமுருகனின் நெருங்கிய கட்சி பிரமுகர் பூஞ்சோலை சீனிவாசனின் வீடு மற்றும் அவரது உறவினருக்கு சொந்தமான சிமெண்ட் குடோன் உள்ளிட்ட ஆறு இடங்களில் மீண்டும் நடத்திய சோதனையில் மூட்டை மூட்டையாகவும் பெட்டி பெட்டியாகவும் பதினோரு கோடியே ஐம்பத்தி ஓரு லட்சத்து எட்நூறு ரூபாய் பணம் பறிமுதல் செய்தனர். இந்நிலையில் அவ்வப்போது வேலூர் மக்களவை தொகுதி வார்டு வாரியாக வாக்காளர் பட்டியல் விவரங்களுடன் கூடிய ஆவணங்களையும் பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தில் சுமார் ஒன்பது கோடி அளவுக்கு புத்தம் புதிய இருநூறு ரூபாய் நோட்டுகள் இருந்தன. தேர்தல் நேரத்தில் புத்தகம் புதிய ரூபாய் நோட்டுகள் காட்பாடி காந்தி நகரில் உள்ள தேசியமயமாக்கப்பட்ட வங்கியின் செஸ்ட் பிரான்ச்சில் வங்கிகளுக்கு இடையில் மட்டும் பணிப்பரிமாற்றம் செய்யும் கிளை இருந்து பணம் பரிமாற்றம் செய்யப்பட்டது தெரிய வந்தது. வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க முயன்றதாக காட்பாடி காவல் நிலையத்தில் தேர்தல் செலவுக்கு கணக்கு அதிகாரி முத்து சிலுப்பன் அளித்த புகாரின் பேரில் கதிர் ஆனந்த், பூஞ்சோலை சீனிவாசன் உள்ளிட்டோர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. முறைகேடாக பணம் பதுக்கி வைத்திருந்தது தொடர்பாக வருமான வரித்துறை அதிகாரிகள் பூஞ்சோலை சீனிவாசனிடம் தனியாக விசாரணை ஒன்றை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இதன் நீட்சியாக அமலாக்கத்துறையினர் இன்று சோதனையில் ஈடுபட்டு வருவதாக தெரிகிறது. காந்திபுரத்தில் உள்ள அமைச்சரின் வீடு, மகன் கதிரானந்துக்கு சொந்தமான பொறியியல் கல்லூரி வளாகம், அமைச்சரின் நம்பிக்கைக்குரிய பூஞ்சோலை சீனிவாசன் அவரது உறவினர் வீடு உட்பட நான்கு இடங்களில் சோதனை நடைபெற்று வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, சட்டவிரோத மணல் குவாரிகள் விவகாரம் தொடர்பாகவும் அமலாக்கத்துறை சோதனை செய்யலாம் எனவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே சட்டவிரோத மணல் கொள்ளை விவகாரம் தொடர்பாக சென்னையில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் வேலூர், அரியலூர், கரூர், திருச்சி, தஞ்சாவூர் ஆகிய ஐந்து மாவட்ட ஆட்சியாளர் ஆஜராகினர். அப்போது தொட்டே இந்த விவகாரத்தில் அமைச்சர் துரைமுருகன் மீது அமலாக்கத்துறை விசாரணை பாயும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இன்றைய சோதனை நடைபெறுகிறதா என்ற பேச்சுகளும் எழுந்துள்ளன.
Yes proudly presents thirteenth S-Con, S-Mart, multiple business, two seventy plus stalls, ten thousand plus business visitors, three thousand plus S members in just two days. January fourth and fifth, Chennai Trade Center.
அளவுக்கு அதிகமான தள்ளுபடியில் புத்தாண்டை கொண்டாடுங்கள். பிளிப்கார்ட்டின் அற்புதமான பொருட்களை கீழே உள்ள வியூ ப்ராடக்ட்டுகளை கிளிக் செய்து மகிழ்ச்சி பொங்கலை கொண்டாடிடுங்கள்.